நேற்று ராத்திரியும் சோறு சாப்பிடலை, இப்பயும் சாப்பிடலைன்னா அவ்வளோதான், உடம்பு ஒரு வழி ஆயிடும். அதுவும் இல்லாமல் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? இவங்க தான் அவங்க வீட்டு வாரிசு மேலே அக்கறையே இல்லாமல் இருக்காங்க. நானும் அப்படி இருக்க முடியுமா? என் மாமியார் கறிக்கு திமிரு அதிகம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தானே தெரியுது இது உடம்புல ஊறி போன கொழுப்புன்னு. இந்த கொழுப்பை சீக்கிரம் கரைச்சே ஆகணும். மாமியார் என்ன பண்ணுதுன்னு முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்டுவோம்.
முதல்ல எல்லாம் அந்த குட்டி சாத்தானுங்க மூணு இருந்துச்சுங்க. எது சொன்னாலும் வேலை செய்யுங்க. கிட்டு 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 கிட்டுன்னு என்ன வேகமாக வேலையை முடிக்குங்க. இங்கே ஒன்று வந்திருக்கே ஒரு தேவாங்கு, ஒரு வேலைக்கே லாக்கி இல்லை, ஒன்றுக்கு துப்பு இல்லை. எப்படிதான் அவ ஆத்தாக்காரி இம்புட்டுனால வளர்த்தான்னு தெரியல. வாய் மட்டும் பாரு விடிய விடிய அடிப்பா, ஒரே வாயில போட்டு மெல்ற மாதிரி. ஆனால் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்துருக்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் வீட்டு வேலையை எப்படி பார்க்கணும் ஒன்றும் சொல்லி கொடுக்கல. ஆனால் பசங்க கூட ஊர் சுத்துறதுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துருக்கறா. இவளா ஒரு தாய். ஊரில் உள்ள பிள்ளைங்களாம் எப்படி படிக்குதுங்க, எப்படி வேலை வெட்டிக்கு போகுதுங்க. சரி, இந்த வரதட்சணை போட்டு தான் வரத்துக்கு வக்கு இல்லை, ஒரு படிப்பாவது இருக்கான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு துப்பும் இல்லை. இப்படி முட்டாள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான் என் பையன். எப்படித்தான் தேடி தேடி இந்த ஸ்ரீதேவியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு தோணுச்சோ தெரியல என் பயலுக்கு. என்ன மாய மந்திரம் பண்ணியிருப்பாளுக. குடும்பத்துக்கே அந்த வேலையெல்லாம் தானே வேலை. எதையாவது செஞ்சுதான் என் பையனை மனசை மாற்றிருப்பா. இல்லைன்னா என் அழகு பத்தமாவன் இப்படி போய் பாலாங்குழியில் விழுவானா? நேர நேரத்துக்கு திங்கணும், துணியை போட்டுக்கிட்டு மினுக்கணும், இதெல்லாம் ஒரு பொழப்பு. ம் இந்நேரத்துக்கு என் அழகு பெத்த என் சரவணனுக்கு ரெண்டே ரெண்டு மாசம்தான் கொஞ்சம் பொறுத்திருந்தானா கூட எப்படியாவது அந்த வசதியான புள்ள நூறு சவரன் போடுறேன் நாங்கள் கூட்டிட்டு வந்து வச்சிருப்பேன் மருமவளை. இப்படி ஒரு வேலை வெட்டிக்கு ஆகாத, ஒரு காசு பணத்துக்கு ஆகாத ஒரு தண்டை சோறை கூட்டிட்டு வந்திருக்கேன். இதுக்கு நேர நேரத்துக்கு வடிச்சு கொட்டணும்னு எனக்கு என்ன தலையெழுத்த? இனி பாரு, வயிற்ற காயை போட்டு பழைய சொத்தை எடுத்து ஊத்துறேன், கடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு சாகட்டும்.
நான் கடிச்சுக்கிட்டும் குடிச்சுக்கிட்டு சாகணுமா? நான் பண்ணுற வேலையை பார்த்துட்டு நீங்களே செத்துருவீங்க.
அப்பா. என்னப்பா நிறுத்திட்ட? இல்லைண்ணே, சத்தியமா முடியல. நேத்து வேலையை வேகமா முடிக்கணும்னு அடி அடின்னு அடிச்சேன். நைட்டெல்லாம் எந்திரிக்கவே முடியலண்ணே. கையை காலு உடம்பெல்லாம் அப்படியே ரத்தம் கட்டின மாதிரி வலிண்ணே. எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியாமையா நான் சொன்னேன். கொஞ்ச நேரம் பொரியா பொரியானதுக்கு நீ தான் கேட்கவே இல்லை. அண்ணே சீக்கிரமா வேலையை முடிச்சிடலானே, சீக்கிரமா வேலையை முடிச்சிடலானேன்னு. இப்ப தெரியுதா வலி வேதனை என்னன்னு? முத நாள் வேலைக்கு புதுசு, அது அப்படித்தான் இருக்கும். வேகமாக வேலையை முடிக்கணும்னு தோணும். அதனால வெரச வேலையை பார்க்கணும்னு நம்மளும் கட கட கடன்னு செய்வோம். அதுக்கப்புறம் தான் உடம்பு வலி பின்னி எடுத்துரும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக உக்காந்துருந்து அடிப்போன்னு சொன்னேன். சரி விடு விடு, பார்த்துக்கலாம் சரியா? ஒரு ஒரு வாரத்துக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் போக போக பழகிரும். ஆ சரிங்கண்ணே. அண்ணே இன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போகணுண்ணே. சீக்கிரமா வீட்டுக்கு போறியா? ஏன்பா?
அண்ணே, குடும்ப போட்டோ எடுக்க போறோனே, அதனால எல்லாருமே போறோம். நம்ம போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல எடுத்துட்டு வா. இல்லையா சாயங்காலம் ஒரு எப்பயும் ஏழு மணிக்கு போற, ஆறு மணிக்கு அனுப்புறேன், போய் எடுத்துக்கோ, அப்படியே வீட்டுக்கு போயிருவ. இல்லைண்ணே, குடும்பத்தோட எல்லாருமே போகிறோம். அந்த நேரத்தில் நான் லேட்டாக போனேன்னா எதுவும் நினச்சிக்குவாங்க. அதான் நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சீக்கிரமாக போயிடுறேண்ணே, நாளைக்கு நேரமாக வந்துடுறேன். என்னப்பா நீ, உன்னைய நம்பி தான் நானும் இருக்கேன், நீ என்ன இப்படி சொல்ற? முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மணிக்கு நான் கிளம்பிடுறேனே, புரிஞ்சுக்கோங்கண்ணே. ம், கல்யாணம் ஆகி இப்போ தானே குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறோம், அதானே. ஓ சரிப்பா சரிப்பா. ஏன்னா புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, நான் லேட்டாக போனேன்னா அப்புறம் பொண்டாட்டி எதுவும் நினச்சிக்குவாங்க, அதான். ஆமாயா ஆமாயா, அதை சொல்லு. நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். ஆனா அதெல்லாம் அவங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க சொன்னதை நம்ம செய்யலன்னு வச்சுக்க, ராத்திரியா ஒரு நாள் ஆனாலும் நம்மள தூங்க விட மாட்டாங்க. அதனால நீ ரெண்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு கிளம்பு. அண்ணே கூலிண்ணே. வர சனிக்கிழமை வாங்கிக்கோ, சரியா? ஓ சரிங்கண்ணே. சரிப்பா, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் ஆகி போயிடும். நீ நேரமா கிளம்பணுன்ற, சீக்கிரம் எடுத்து போட்டு அடி. ம் சரிங்கண்ணே.
வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. மாமியாரே, இன்னைக்கு உன் அடி வயிற்றுல புளி கரைக்க போகுது. என் வயிற்றுக்கா சோறு தர மாட்டேன்னு பாரு, நான் செஞ்ச வேலையில ஒரு வாரத்துக்கு நீ சோறே திங்க மாட்ட.
அக்கா. என்னம்மா? அக்கா, மதியானத்தோட வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் வேலை இருக்கு, டவுன் வரைக்கும் போகணும். லீவ் கேட்டால் தருவாங்களா? என்ன மகா, என்ன எதுவும் விசேஷமா? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எல்லாரும் குடும்பத்தோட போட்டோ எடுக்க போகிறோம், அதான் சரின்னு போயிட்டு வரலான்னு. ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, ஞாயிற்றுக்கிழமை போயிருக்கலாம்ல, இல்லைன்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வர வேண்டியதானே? இல்லைக்கா, பூமாரிக்கு வேற நான் நாளைக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணுமா, அதான். ஓஹோ அதுக்கா, சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நாங்களும் இப்படித்தான் அரவிந்த் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுத்தாங்க, நாங்கள் எல்லாரும் போய் செஞ்சோம். நல்லா இருக்குமா, சந்தோஷமா இருக்கும், போயிட்டு வாங்க. இவகிட்ட அந்த அண்ணன் தருவாரா? சொல்லி வாய முடியல, இந்த அண்ணனே வந்துட்டாரே. நோய் என்னம்மா வேலை நேரத்துல வேலையை பார்க்காம வெட்டி கதை அடிச்சிட்டு இருக்கீங்க? நேரமா வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்ல தெரியுது, வேகமா வேலையை முடிச்சிட்டு போகணும்ன்றது தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இருந்து நான் வேலை வாங்குறேன் வேலை வாங்குறேன்னு சொல்லிடுவீங்க. ஏனே மகா மத்தியானத்தோட போகணும் மாமா, ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்புறீங்களா? ஏமா என்னம்மா விஷயம்? ஏமா வேலை செய்யலாம்லம்மா, வேலை செஞ்சா காசு வரும்லம்மா, இப்படி லீவ் போட்டீங்கன்னா எப்படிம்மா காசு வரும்? ரொம்ப துடிக்காதீங்கன்னு, வேலை செஞ்சா உங்களுக்கு தான் லாபம் வரும், எங்களுக்கு என்ன லாபம் வரும்? முந்நூறு ரூபா கொடுப்பீங்க, அதுக்கு ஒரு நாள் பொழுது ஆக்கி போடுவீங்க. ம் ஒரு ஐநூறு ஆயிரமா கொடுக்குறீங்க.
அட ஏமா நீ வேற, இருக்கிற நிலைமை தெரியாம. ஏமா விவசாயம் பண்றவங்களுக்குலாம் என்ன கத்து கத்தா வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஏமா பிச்சுக்கிட்டு வரும் பிச்சுக்கிட்டு போயிருமா. ஏதோ எங்களுக்கு மட்டும் கொட்டுற மாதிரியும் உங்களுக்கு என்னமோ கொடுக்காம மறுக்கிற மாதிரியுமே பேசுறீங்க. சரிண்ணே சரிண்ணே, சரி விடுங்க விடுங்க. உங்களுக்கு தினமும் கூலி வந்துடும், ஆனா எனக்கு தினமும் லாபம் வரும்னு நினைக்கிறீங்களா? சரி சரி, ஏதோ தெரியாம பேசிவிட்டா விடுங்க. பொண்ணுக்கு லீவ் எதுவும் கொடுங்களேனே. என்னம்மா என்ன விஷயம்?
நான் டவுனுக்கு போகிறோங்கண்ணா.
ஏ அவங்க சொந்தக்காரவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க, அத்தை ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்களா, போய் பார்த்துட்டு வர போறாங்களாம்.
அக்கா என்னக்கா? ஏ மகா கம்மன் இரு, இப்படியெல்லாம் சொன்னா தான் லீவ் கொடுப்பாரு, இல்லைன்னா லீவ் தரமாட்டாரு.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. உடம்பெல்லாம் முடியலன்னா உடனே போய் பார்த்துட்டு வரணும். பார்த்தா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருதே, யாருக்கு எந்த நேரத்துலன்னு சொல்ல முடிய மாட்டேங்குது. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அப்புறம் நேற்றும் சம்பளம் கொடுக்கல, இன்னைக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்குண்ணே.
சரிம்மா, அங்க சாப்பிட வருவீங்கல்ல, அந்த இடத்துல வந்து வாங்கிக்க.
ஆ சரிங்கண்ணே.
சரி சரி, வெட்டியா நின்று கதை அடிக்காம வேகமா வேலையை முடிங்க.
என்னக்கா பட்டுன்னு உடம்பு சரியில்லைன்ட்டீங்க?
ஆமா, அப்புறம் போட்டோ எடுக்க போறேன், குடும்பத்தோட ஊர் சுத்த போறேன்னா இந்த ஆளு விடவே மாட்டேது. ஏம்மா போட்டோ எடுக்கிறதுனம்மா ஆறு மணிக்கு மேலே போமா அப்படி இப்படின்னு சொல்லி ஏழு எட்டு மணி ஆக்கிடுவது. அதான் இப்படியெல்லாம் குருடா விட்டா தான் இந்த ஆளுக்கிட்ட எல்லாம் பொழைக்க முடியும்.
ம் சரிங்கக்கா.
அம்மா.
அம்மாவா? ஏண்டா இப்பதான் எந்திரிச்சு படுக்கைய விட்டே வாரியா?
இல்லம்மா, ராத்திரியெல்லாம் தலைவலி அதான்.
உனக்கு தலை வலிக்கும் எல்லாம் வலிக்கும், எங்க போற எங்க வாரனே தெரிய மாட்டேங்குது. ராத்திரி வரைக்கும் என்னடா உனக்கு வெளியே வேலை?
இல்லம்மா, ஃப்ரெண்டு கூட.
பாரு, ஒரு அளவுக்கு தான் நட்புமே, கூடா நட்பு கேடுல போய் முடிஞ்சிரும். ஒழுங்க மரியாதையே இருந்துக்க, இல்லைன்னு வச்சுக்க தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
அம்மா, அவன்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாதுமா, மற்றவங்க நினைக்கிற மாதிரி. அவன் இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்திருப்பானா? இல்லை உனக்கு தான் பையன் கிடைச்சிருப்பானா?
இங்க பாரு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, சும்மா தேவையில்லாத பேச்ச பேசிக்கிட்டு இருக்காத.
சரிம்மா, ரொம்ப பசிக்குதுமா. சாப்பாடு என்ன ஆக்கி வச்சிருக்க?
காலையில இட்லி ஊத்துனேன், உங்க தம்பி சாப்பிட்டுட்டு கிளம்புனா, நீயும் எந்திரிச்சு வருவ வருவ வருவன்னு பார்த்தேன், ஆளையே காண. அப்புறம் என்ன பண்றது, அதெல்லாம் கழுவி ஊத்திவிட்டு இதா இப்ப கறி அரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு.
அம்மா இப்ப பசிக்குதுமா, ஏதாவது இருந்தா குடுமா.
உடனே கொடுங்க, எங்க இருந்து நான் கொடுக்கறது? பத்து நிமிஷம் ஆகும் குழம்பு வைக்கிறதுக்கு.
ஐயோ அம்மா, சாப்பாடு எதுவும் இருந்தா தயிராவது ஊத்தி குடுமா, வயிறெல்லாம் எரியுது.
ஆமா, ராவா குடிச்சா வயிறு எரியாம வேற என்னத்த எரியும்? வாயை மூடிட்டு போடா, பத்திக்கிட்டு எரியுது எனக்கு.
இந்த வீடு தான் நினைக்கிறேன்.
ஏ இருடா, எவனோ கூப்பிடுறான் போல இருக்கு, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆஹா, சாப்பாடு வந்துருச்சு.
மேம் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா?
ஆ ஆமாங்க, நான் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமௌண்ட் ஆல்ரெடி பே பண்ணிட்டேன்.
Okay madam.
அடடடடா, இத்தனை வகை சாப்பாடையும் பார்த்து எம்புட்டு நாள் ஆகுது.
பா, நாக்கே ஊறுதே. இன்னைக்கு ஒரு புடி புடிக்க வேண்டிதான்.
அடியே என்னடி இதெல்லாம்?
என்ன மாமியாரே பார்த்தா தெரியலையா?
இங்க உங்க அப்பா என்ன அம்புட்டு பெரிய பணக்காரனா? இதெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்கான்?
என் அப்பன் வேணா பணக்காரனா இல்லாம இருக்கலாம், ஆனா என் மாமியார் பணக்காரி தானே.
என்னடி என்னடி சொல்ற?
இன்னமுமா அத்தை புரியல?
வித்யா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
பசிக்குது, சாப்பாடு ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடலான் இருக்கேன். இதுல என்ன உனக்கு தெரியணும்?
இங்க பாருடி, ஆர்டர் போட்டுதான் இந்த வீட்ல திங்க கூடாது.
அத்தை, நான் உங்ககிட்ட தான் ஆர்டர் போட்டு வாங்கி திங்க கூடாது, கடையில வெளியே ஆர்டர் போட்டு வாங்கி திங்கலாமே.
இங்க
ஐயய்ய, இங்காரடி இங்காரடினா இங்கே தானே இருக்கேன், வேற எங்கிட்டா ஓடுனேன்? சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். முதல்ல அங்கிட்டு போங்க. நீங்க கண்ணு வச்சுட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கும்.
வயிறு வலிக்கிறதா? என் வாயில நல்லா வருது சொல்லிட்டேன். இதெல்லாம் எப்படி ஆர்டர் பண்ண? உங்க அப்பா ஆர்டர் பண்ணி கொடுத்தானா? எங்க இருந்து வந்துச்சு இதெல்லாம்?
ஐயோ அத்தை, நான் எதுக்கு எங்கள் அப்பா கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கணும்? நான் தான் எங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டு வந்திருக்கேன். அவர்கிட்ட ஆர்டர் பண்ணால் எப்படி வாங்கி திங்க முடியும்? அதான் என் மாமியார் அவங்க போன் இருந்துச்சு, அதுதான் குடும்பமே ஒரே பாஸ்வேர்டை போட்டு வச்சுருக்கீங்களே, அதுதான் எனக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன்.
என்னது, என் போன்ல இருந்து ஆர்டர் போட்டு வாங்கி தின்னியா? ஏய் என்னடி சொல்ற?
ஐயோ, நான் அந்த இங்கிலீஷில் சொன்னேன், தமிழில் தானே சொன்னேன் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்றேன்னு.
அடியே என் போன் எங்கடி? என் போன் எங்க?
இதோ அத்தை,
குடி போன. ஐயோ எம்புட்டு போட்டிருக்கான்னு தெரியலையே. உண்மையை சொல்றாளா பொய்ய சொல்றாளா? ஆத்தி, ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க நீ?
ஆர்டர் தான் அத்தை போட்டேன்.
அடியே இதுக்கு போய் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயா?
அதான் அத்தை, த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் போட்டுட்டேன். அதான் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆகிப்போச்சு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபா ஆயிருக்கும்.
ஏய் யார கேட்டுடி நீ ஆர்டர் போட்ட?
யார் அத்தை கேட்கணும்?
டி என் போன் எடுக்கணும் நீ ஏன்ட்ட கேட்கணும்டி? என்னைய மீறி நீ ஒரு வேலையை பாப்பியா? அதுவும் நீ திங்கிறதுக்கு உனக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கேக்குதா?
நான் என்ன அத்தை பண்ணுறது? உங்ககிட்ட தான் சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்க பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் தான் எங்கே தந்தீங்க? அதுதான் நானே என்ன பண்ணணுமோ அதுக்கான வேலையை பார்த்துட்டேன்.
இங்க பாரு, உன்னை வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நீ இந்த வேலையெல்லாம் பாக்குறியா?
அப்புறம் எத்தனை தடவை உங்ககிட்ட கெஞ்சுறது? கெஞ்சிக்கிட்டே இருந்தால் நீங்கள் அப்படியே கொட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதனால தான் எதை எப்படி பிடுங்கணுமோ அதை அப்படி பிடுங்கணும்னு பிடுங்கிட்டேன்.
போய் தொலையுது. இதுக்கப்புறம் நீ எங்கிட்டாவது வா, என் போன் எடுத்து ஆர்டர் பண்ணி தின்னுக்கிட்டு இருந்தா சோழியை முடிச்சு போடுவேன் பாத்துக்க.
ஹா, அப்படின்னா கேட்கறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுத்து பழகுங்க. இல்லைன்னா நாங்கள் தான் பிடுங்கி தான் பழக்கம்.
அதான் தெரியுதே நீ மிகப்பெரிய இவன்னு.
தெரிஞ்சிருச்சுல அத்தை? இப்போ இங்கேருந்து கிளம்புங்க. அம்மாவுக்கு ரொம்ப பசிக்குது, அதனால நான் இப்போ மொத்தத்தையும் சாப்பிடணும். பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நாக்கூறும், அப்புறம் ஆன்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு வயிறு வலிக்கும். சரியா? போங்க. டேய் சரவணா, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போடா, பாவம் பட்டுன்னு இது போயிட போகிறாங்க நான் சாப்பிட்றத பார்த்து.
ஏய் உனக்கு இருக்குடா அந்த விளக்கமத்தை எடுத்து வெறி எடுக்கிறேன் இரு. போய் போய் யாரை கூட்டிட்டு வந்திருக்க?
தின்னி மாட்டு பண்டாரத்தை கூட்டிட்டு வந்திருக்க. வா, உன்னை உள்ள வச்சு வெளுக்கிறேன்.
போடா, உங்க அம்மா கூப்பிடுறாங்க, போ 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 போ.
ஏ வித்யா, ஏன் வித்யா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ம் உங்களுக்கெல்லாம் இப்படி தான்டா பண்ணணும். போடா. தட்டுங்க திறக்கப்படுன்னு வாங்க, கேளுங்க கொடுக்கப்படுன்னு வாங்க. ஆனால் இப்படியாப்பட்டவங்க கிட்ட எது கேட்டாலும் கிடைக்காது. அவங்களுக்கு அவங்க ரூட்ல போனாதான் கிடைக்கும். நம்ம சாப்பிடுவோம்.
உன் கையை நம்பி உழைத்திட பாரு. சாந்தி, ஓனர் நேரத்துக்கு ஃபேக்டரியில இருப்பாரா? ஆமாக்கா, நேரத்துக்கு ஃபேக்டரியில தான் இருப்பாரு. ஏன், என்ன விஷயம்? பிள்ளைக்கு அஞ்சு பிறந்துருச்சு, இன்னமும் பெத்த தாயா போய் கட்டுச்சோறு ஆக்கி போடல. தாய் முதல்ல கட்டுச்சோறு ஆக்கி பா போட்டாதான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வந்து ஆக்கி போடுவாங்க. ஆ ஆமா ஆமா, அதான் சரி நாளைக்கு போய் ஆக்கி போட்டுட்டு வந்துடலான்னு இருக்கேன். ஆ சரிக்கா, எத்தனை மணிக்கு போறீங்க? அதான் காலையில சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துட்டு போனா மதியானம் சாப்பாட்டுக்கு போயிடலாம். ஆ சரி சரி, இங்கேருந்து ஆக்கி எடுத்துட்டு போறீங்களா இல்லை அங்கேயே ஆக்கிடுறீங்களா? இல்லம்மா, அங்கெல்லாம் போய் ஆக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவங்க மாமியார் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. நான் முன்னாடியே நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஆக்கி பொண்ணு ஆக்கி பொண்ணு. அவங்க மாமியார் எல்லாமே ஊருக்கு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் போய் நம்ம பிள்ளைக்கு ஆக்கி போட்டோன்னு வச்சுக்க, அதுவும் ஒரு சொல்லுக்கடன் ஆகி போயிடும் பிள்ளைக்கு. அதான் சரி அவங்களாம் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஆக்கி போடலான்னு பார்த்தேன். ஊர்லேருந்து வந்துட்டாங்களாமா, அதான் ஒரு எட்டு போயிட்டு வருவோன்னு தான். ஆ சரிக்கா. அதான் ஓனர் இருந்தாருன்னா அவர்கிட்ட காசு எதுவும் வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன். அதான் சரி இப்போ இலைய எடுத்து போட்டு போய் கேளுங்க, தருவாரு. மேனேஜர் எதுவும் திட்டுவாரா? மேனேஜர் இன்னைக்கு லீவுக்கா, அதனால நீங்கள் ஓனர்கிட்டே போய் கேளுங்க. மேனேஜர்கிட்ட கேட்டால் அதுக்கு ஆயிரத்தெட்டு இது சொல்லுவது. ஆ ஆ சரிம்மா சரிம்மா. என்ன நேரமாக அவரை வர சொன்னேன், இன்னும் வரல போல இருக்கே. சரி நம்மளும் குளிச்சுட்டு கிளம்புவோம். அங்கே உமா வீட்டில் எல்லாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல, மணி ஆயிடும். என்கிட்ட இப்போ நானூற்றம்பது ரூபா இருக்குது. வீட்டில் உண்டியல் எவ்வளோ கிடக்குன்னு தெரியலை, அது என்னன்னு பார்க்கணும். ஃபோட்டோ எடுக்க எவ்வளோ ஆகும்னு தெரியலை, பார்ப்போம் எப்படின்னு. எந்த சிலையை கட்டுறது? அன்னைக்கு பாட்டி கொடுத்தாங்களே அந்த சிலையை எடுத்து கட்டிடலாமா? ம் அதுக்கு ஏதோ ப்ளவுஸு சரியாக இருக்கான்னு பார்த்து அதையே கட்டிடலாம். மணி ஆயிடுமே, வேகமாக ஓடுவோம் குளிக்கிறதுக்கு. தண்ணி இருக்கா என்னன்னு வேற தெரியலையே. ஓனர் இங்கே தான் நிற்கிறாரு, சரி கேட்டு பார்ப்போம்.
சுந்தரிமா, இலையா அங்கிட்டு போடுங்க, இங்கிட்ட எங்க எடுத்துட்டு வரீங்க?
ஆ இந்தா வெயிட்டு போட்டேங்க ஓனர், இந்தா போட்டுறேங்க ஓனர். இந்தா உங்களை பார்க்க தான் வந்தேன்.
தலையில இப்படி வெயிட்டு சுமந்துக்கிட்டு எங்கிட்ட என்கிட்ட என்ன பேச போறீங்க? முதல்ல போய் இலைய அங்க போட்டுட்டு வாங்க போங்க.
ஆ சரிங்க ஓனர், இந்தா இந்த உடனே போயிட்டு வரேங்க.
பரவாயில்ல, இந்த மாசம்லாம் இலை ரேட் அதிகம், அதனால எப்படியோ ஒன்று ஓட்டிடலாம். ம் ஆ சொல்லுங்கம்மா.
ஓனர் ஓனர் பிள்ளைக்கு கட்டுச்சோறு ஆக்கி போடணும்.
என்ன அதுக்குள்ள ஒன்பது மாசம் ஆயிடுச்சா?
இல்லைங்க ஓனர், அஞ்சு மாதம் ஆகி போச்சுங்க. அம்மா வீடு தான் முதல்ல ஆக்கி போடணும். நாளைக்கு நல்ல நாள், அதான் ஒரு எட்டு போய் ஆக்கி போட்டுட்டு வந்துடலான் இருக்கேன்.
போறீங்களா? என்னம்மா ஏற்கனவே கா ஃபேக்ட்ரியில மூணு நாலு பேர் லீவு, இதுல நீங்களும் லீவா?
இல்லைங்க ஓனர், இந்த தடவைலாம் போயிட்டு ஆக்கி போட்டு வந்துடுவேங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க?
இந்த மாதம்லாம் லீவே எடுத்துக்கலைங்க ஓனர், கரெக்டாக வேலைக்கு வந்துட்டேங்க. இந்த ஒரு நாள் மட்டும் லீவ் கொடுங்க, இந்த போயிட்டு ஆக்கி போட்டு வந்துடுறேன்.
சரி சரி, புள்ள விஷயம் வேற, அதனால நீங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் சாப்பாடு ஆக்கி போடுறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வேணுங்க.
அப்படியா? சரி, மேனேஜர் கிட்ட வாங்கிட்டு போங்க.
இன்னைக்கு மேனேஜர் லீவுங்க.
அப்படியா? சரி, அப்போ ஆஃபீஸ் ரூம்ல ஸ்டாஃப்ஸ் யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட வந்து என்ட்ரி போட்டு வாங்கிட்டு போங்க.
ஆ சரிங்க ஓனர்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க ஓனர், இந்த வரேங்க.
ஓ மகா நமக்கு முன்னாடியே வந்துட்டா போல இருக்கே, கதவு திறந்துருக்கு. மகா மகா, என்ன வீட்டுக்குள்ளேயும் ஆளை காணோம்? கதவுல திறந்து வச்சுட்டு இந்த மகா எங்கிட்டு போனா? மகா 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 மகா.
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
நினைத்த உடனே வருகிறேன்.
என்ன வந்துட்டீங்களா?
வந்தாச்சு வந்தாச்சு, பாட்டும் கேட்டாச்சு கேட்டாச்சு. என்ன மகா பாட்டெல்லாம் கலக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
ம்,
சரி சரி, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். உமாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்களே கிளம்பிட்டாங்களா என்னன்னு கேளுங்க.
ஓஹோ சரி சரி, நான் இந்த கேக்க.
ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, இது வயிறா இல்ல வண்ணாந்தாளியா? மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு முடிச்சு கட்டிவிட்டாளே. ஐயோ ஐயோ ஐயோ, இன்னும் ஒரு ரூபா போட்டிருந்தா நாலாயிரம் நாலாயிரம். ஒரு மூட்டை நெல்லு காசு போச்சே போச்சே போச்சே, வயிறு வாயெல்லாம் எரியுதே.
வயிறு வாய் மட்டுமா எரியும்? நீ இனிமே பண்ணுற ஒவ்வொன்றுக்கும் எதிர்வினை இருக்குது மாமியார் கிழவி. இனி ஒவ்வொரு நாளும் வயிறு மட்டும் இல்லை, உன் உடம்பும் சும்மா திக்கு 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 திக்குன்னு எரிய போகுது. அப்பா பசி மயக்கமே வந்துருச்சு. இப்போ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான்பா எல்லாம் தெளிஞ்சிச்சு.
உனக்கு தெரியும்டி தெரியும், இதுக்கப்புறம் இருக்கு உனக்கு எப்படி பைத்தியம் பிடிச்சி பைத்திய கருமி ரோட்ல தெரிய போறான்னு பாரு.
இப்படியும் அப்படியும் வாக்கிங் போனாதான்பா வயிற்றுல இருக்கிறதெல்லாம் செரிமானம் ஆகும், இல்லைன்னா ஹெவியாக இருக்கும்.
வயிற்றுல கொட்டிக்கணும்னு இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துகிட்டு இருக்காங்க பாரு, வேணும்னு வேணும்னு. ஏய் என்னடி குட்டிப்பட்ட பூனை கணக்கா குறுக்கால மறுக்காலி நடந்துகிட்டு இருக்க? வேணும்னே வயிற்றுல படிக்கிறதுக்கா?
என்னத்த பேசுறீங்க லாஜிக்கே இல்லாம? குட்டி போட்ட பூனையே குட்டி போட்ட டயர்ட்ல படுத்து கிடக்கும் பப்பரப்பான்னு. இதுல நீங்க வேற குறுக்கால மறுக்கால எப்படி நடக்கும்?
இங்க பாருடி, நீ என் கண்ணு முன்னாடி வராத, அங்கிட்டு போயிரு.
ஐயய்யே என்ன இது? நான் பாட்டுக்கு தானே வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகணும்னு போற இடத்துல நீங்க வந்து இருந்துக்கிட்டு இப்ப என்னைய சொன்னா எப்படி?
ஏய் நீ இந்த சைடுல நிக்காதடி, போயிருன்னு.
நானே ஏப்ப வரத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் இருங்க, ஏப்ப வந்தோடனே நானே போயிருவேன்.
இங்க பாருடி, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு வருது.
எனக்கும் தான் உங்களை பார்த்தா எல்லாமே வருது. ஆனால் என்ன பண்ணுறது, வெளியே கக்கவா முடியுது?
இங்க பாரு, ஒழுங்கா போயிரு, இல்லைன்னு வச்சுக்க.
ஐயோ என்கிட்ட இம்புட்டு தூரம் சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே நேரத்துக்கு போயிருக்கலாம்.
இது ஏன் வீடுடி, நான் எங்க நிக்கணும்னு எங்க நிக்க கூடாதுன்னு நீ சொல்றதுக்கு யாருடி?
உங்க பையனோட பொண்டாட்டி.
பொண்டாட்டியா பொண்டாட்டியா? ஒழுங்கா போயிரு. என் பையன் என்ன மறுபடியும் உன் கழுத்துல தாலி கட்டினானா? நம்ம பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்க.
ஐயோ இதை மறந்துட்டேன் பாருங்க அத்தை, கரெக்டான ஞாபகப்படுத்திட்டீங்க. உங்க பையன் கையால தாலி கட்டிக்கணும், அதை முதல்ல ஏற்பாடு பண்றேன்.
ஓஹோ, நீ பண்ணிடுவ நீ பண்ணிடுவேன்னு கேக்குறேன்.
ம் பண்ணிடுவேன் அத்தை.
என்கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சாணி ஆக்கிடுவேன்.
நான் அந்த சாணியவே பிள்ளையார் ஆக்கிருவேன் அத்தை.
ஏய்
பாய்.
சீ, எங்க இருந்து தான் கூட்டிட்டு வந்தானோ இவளை, வாயில நல்லா வருது.
அம்மா
என்ன
அம்மா ஒரு ஐநூறுரூவா காசு தாம்மா.
ஐநூறு ரூபாயா?
ம் ஆமாம்மா.
இல்ல ஒரு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம்னு கூட கேட்கலாம்ல, ஏன் ஐநூறு ரூபாயோட முடிச்சிட்ட?
என்னம்மா
ஏண்டா ஒருத்திய கூட்டிட்டு வந்து அவன் நாலாயிரத்தை முழுங்கிட்டு உக்காந்துருக்கா நல்லா குண்டுக்கல் மாதிரி. இதுல நீ வேற ஐநூறு ரூபா கேட்டு என் வயிற்றுச்சல் குடிக்கலான்னு பாக்குறியா? ஒழுங்கு மரியாதையா ஓடிரு, இல்லைன்னா மண்டையை பொழந்து போடுவேன் பாத்துக்க.
என்னம்மா
ஒழுங்கா ஓடிரு, வயிற்றுச்சல கலப்பாம போடா அங்கிட்டு.
ஆத்தி, இந்த அம்மாவுக்கு பேய் தான் பிடிச்சிருச்சு போல இருக்கு. ச்சீ.
இவன் என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? காசு காய்க்கிற மரம் நினைச்சுக்கிட்டாங்களா? வரவ போறவ எல்லாம் அள்ளி அள்ளி தின்னுட்டு போறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் ஒரு நாள் வைக்கிற ஒரு பெரிய ஆப்பா.
என்ன ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டோமா?
இல்லப்பா, இப்பதான் நாங்களுமே வந்தோம்.
உமா அழகா இருக்கு உமா.
நீங்களும் தான் அண்ணி. இந்த சேலையை கட்டுமா கட்டுமானா வேண்டாம் வேண்டானாமா, அதான் ஒரு புடிவாதம் பண்ணி கட்டியே தீரணும்னு சொல்லி ஒரு முடிவா கட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தேன். வாங்க வண்டியில ஏறுங்க போவோம்.
ஆ சரிங்கம்மா.
நேரத்துக்கு பள்ளிக்கூடம் விட்டுருவாங்களா?
இந்த நாலரைக்கு தான்ப்பா, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கு. இங்க இருந்து போய் அப்படியே அங்க நிக்க எல்லாம் பேச கரெக்டா இருக்கும்.
ஆ சரியா சரியா.
ஏண்டாப்பா மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போறோம், அப்படியே எதுவும் படத்துக்கு இடத்துக்கு போயிட்டு வருவோமா?
பாத்தீங்களா ஆத்தாவுக்கு குசும்ப? உன்னை வண்டியில ஏத்திக்கிட்டு வர்றதே பெருசு, இதுல உன்னை படத்துக்கு வர கூட்டிட்டு போகணுமா படத்துக்கு?
ஏண்டா உங்க அப்பா அந்த காலத்துல
ஆத்தி ஆரம்பிச்சிருச்சுடா எங்க ஆத்தா அந்த காலத்துல எங்க அப்பாருன்னு. இன்னைக்கு போட்ட அரு அருன்னு அறுத்து எடுக்க போகுது.
அதான் அத்தை ஆசைப்படுறாங்கல்ல, போயிட்டு வருவோங்க.
உனக்கு போகணும்னு சொல்லு கூட்டிட்டு போறேன், என் ஆத்தாவுக்காக போகணும்னு சொன்னீங்கன்னா முடியாது.
ஆமாண்டா, நான் இழிச்ச வை தானே, என்னை பார்த்தா உனக்கு அப்படிதான் தெரியும். பொண்டாட்டி கூப்பிட்டா போவானாமா, ஆத்தா கூப்பிட்டா வரமாட்டானாமா.
ஏன்டாப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க? மூணு பேரும் போயிட்டு வர வேண்டியதானே?
போட்டாவை எடுக்கிறோம், குடும்பத்தோட படத்துக்கு போறோம்.
ஏண்டாப்பா மருமவ ஆசைப்படுறாடாப்பா கடை நீல சாப்பிடணும்னு, அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துருவோமா?
என் பொண்டாட்டி ஆசைப்பட்டா என்கிட்ட சொல்லுவாமா, நீ ஒண்ணும் சொல்லணும்னு இல்ல, சரியா? உன் ஆசை என் பொண்டாட்டி பேர சொல்லி சொல்றியா? வாயிலே குத்தி போடுவேன்.
<laughs>